பொம்பளை கூட சாணி ஓட போயிடுச்சுல.
அண்ணே
சாணி தெளிக்க போயிடுச்சான்னு. வடக்கே தெற்கே மேற்கே.
ஐயா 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 ஐயா.
பேச இருக்கிற 10 பேர்த்தையும் விரட்டாம நான் போவேன். துலா ராசி
கா கா கா.
கன்னி ராசி வாடாங்கிறா.
அண்ணே எனக்கு தனுசு ராசினே.
தனுசு ராசி.
பூராட நட்சத்திரம்னே.
ஏன்டா நான் என்ன அர்ச்சனை பண்ண வந்திருக்கேன்? 3 நாளைக்கு நீர் வராமல் செஞ்சு விடுவேன்.
ஆத்தி வேணாம்னே.
ஏன்டா கம்மா கண்ட போடா. அரி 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 அரி. தம்பி சிரிக்க கூடாது. அது வந்து
இந்த பயலில் கொஞ்சம் பாருங்களேன். அப்போ
ஏ நீ உன் வாய்ஸை பேசாதடா. பேசு வாய்ஸில் பேசினா அந்த மைக்கை பேச வச்சுக்கிட்டு அப்படியே அண்டா தொண்டை மாதிரி. அப்போ எடுப்பு
அண்ணே எங்க அண்ணே கண்டிலா தங்கப்பாண்டி அண்ணனுக்கு ரொம்ப நாளாவே பசி எடுக்கலையம்னே எங்க அண்ணனுக்கு.
பேச சார்பு வைக்கப்பா. அதில்
அதுக்கு ஏதாச்சும் ஒன்று குறிய பார்த்து விடுங்கண்ணே. கண்டிலா தங்கப்பாண்டி அண்ணனுக்கு ரொம்ப.
கோதுமை தவிட திங்க சொல்ல அவனை. ஏண்டா நான் என்ன மாட்டாட்டா? தம்பி பள்ளிக்கூடத்து படிக்கிற தம்பி சிரிக்கக்கூடாது. நீங்கள் நல்லா பரிச்சை எழுதணும் தான் சாமியை அழைக்கிறேன், சிரிக்கவே கூடாது.
அப்ப அவங்களும்
ஏ நீ ஏ வடக்கே வள்ளநாடு. பூனை குறுக்க வந்தால் பேச மாட்டேன். தெற்கையான் திருநெல்வேலி ஜில்லா. மேற்கே மலையாளம். உண்டுண்டு உண்டுண்டு. சாண்டெல்லாம் தூக்கிட்டு வைக்க போகணும். நான் தெருவில் தெரியணும். நாடு முப்போகம் விளையுது. நத்திந்து புண்டு போ, நத்திந்து புண்டு போ. கிண்டுகிற கிண்டுகிற.
என்ன சாமி அழைக்க விடுங்கடா. ஒத்த பனைமரம். ஏ என்ன
இது என்னாலே அது கோலம்
அதுக்கெல்லாம் ஏங்க வா.
அல்டிமேட்னே.
கரடி மேல ஏறுது நரி, கிண்டுங்கிண்டுப்பு கிண்டுங்கிண்டுப்பு, நத்திங்கிற கப்பு நத்திங்கிற கப்பு. தூக்கு சட்டியில களி வாங்க வந்திருக்கேன். இவன் குறி வாங்க வந்தேன். பாப்பா இதுதான்டா அது அண்டாவை வெல்டிங் வைக்க வந்த மாதிரி. அடே அடே நத்திந்துங்கும் டப்பு நத்திங் டப்பு.
அது என்ன நவு நவு
பாப்பா எந்த ஒரு என்னது என் கிரகம் பிடிச்சி ஆட்டுது இதில் கிட்ட உட்கார.
பானகரம் குடிக்கிறீங்களா? பானகரம்
டேய் என்னடா இது, இது என்னடா இது? தம்பி சிரிக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். No lip lock. ஏ வெட்டி வெட்டி என்ன? ஆமாம் உட்கார தானே போகிற, சேர்த்து பண்ணிட்டு வா. வயக்காட்டுக்கு பொட்டாசு விதைக்கிறேன். என்னடா எங்கள் அப்பத்தா ஹோட்டலில் கிடந்தது மாதிரியே போடுற.
எறும்பா இருந்துச்சு, அதை உளுத்துட்டு போடுறேன்.
சரி நான் உதுத்த வயதேன்.
நீ பெரிய உளுத்த கோலாயின்னு தெரியும்.
கண்டுகர்ரு கண்டுகர்ரு கண்டு நத்திந்தும்புண்டும்பு நத்திந்தும்பு.
அது என்ன ஓடாங்க ஓயாம அப்படியே சொல்றீங்க?
எங்கள் சாமி அது எங்கள் ஐயா சொல்லி கொடுத்தா. டேலே வேட்டியாகவும் பயன்படுத்திக்கிற உட்காந்துக்கிருவ. கிண்டுங்கிற கிண்டுங்கிற
அது என்ன உடுக்கு?
மர உடுக்கு.
நம்மகிட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
கொஞ்சம் லேட்டாக ஆகட்டும் அடிச்சு விடு. இந்த வர்றேன் வாங்க போ.
இருங்க, சூடம் போறதானா?
அவ்வளோதான், அதே பழக்கத்துக்கு போயிடும். சிரிப்பாங்க.
பழக்கத்துக்கு தான் வருவாங்க.
அண்ணே கனிவு நக்கல் பண்றாரு. ஏ தேங்காய் மலையோரம் இங்குங்குங்கும்பு இங்கு.
தேங்காய் மலையோரம் நீ விபூதி அடிக்க முடியாதுடா ராதாகிருஷ்ணா.
ஏண்டா மைக்கு கட்டிங்கன்னு கிடைச்சாடா? பாலந்தோப்புக்குள்ள படுத்திருக்காளி கிண்டா கடா கிண்டா கடா. அட என்ன ஏனே வச்சு போறேன் பெட்டியில் நத்திந்து பூ அத்திந்து பூ.
வைப்பாறு கிராமத்துல இருந்து எனக்கு 500 ரூபா கொடுத்துருக்காங்கடா ராதாகிருஷ்ணா.
அதை சொல்லத்தேன் சொல்ல முடியாது தெரியா? இல்லை விபூதி அடிக்க எப்படி சேஃப்டியாக வர்றேன் பாடுறா.
யா உங்க உங்க புடுக்க காமிங்க.
ஐயா அண்ணே கொஞ்சம் வாய் இல்லை, கொஞ்சம் கிழிச்சு வாயை மட்டும் போதும் போதும்.
ஆ ஆ வாயை கிழிச்சு விட்டா நீங்க வாயில விடுவீங்க. காமிங்க.
என்னைக்கு பெட்டியில் ஏ வேணாமண்ணே வேணாமண்ணே, வாயினே வாயினே வாயிடா அரைஞ்சு வருவேன். பழத்தோப்பு மரத்தோரம் அவன் வாசப்படிய கொஞ்சம் காணாம். கண்டாலாக்கு கண்டலாக்கு
கண்டாராளி கண்டாராளி கண்ட
பருப்பு சாம்பாரு
கறி குழம்பு வச்சிருந்தாங்க. நாட்டுக்கோழி அடிச்சு ஆட்டுக்கறி எடுத்து மோர் வெங்காயம் வச்சிருந்தாங்க. முருகை வீட்டுல. அதைத்தான் நீ சொல்ற.
மொட்டை அடிச்சா பிளேடா காணாம்.
யாரும் எடுத்துட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் எந்த சாமியா கூப்பிடுவாங்க? மொட்டை அடிச்சா பிள்ளையோட காணாமட்டு. அது என்ன வரி தெரியலண்டா விட்டுரு. அதெல்லாம் கிளைக்க என்றா மேற்க.
சுரானா புளியடி தம்பம்.
அதெல்லாம் நம்ம நாடகத்துக்கு போன ஊருடா.
கண்டகரகபா கண்டகரகர.
இது என்னப்பா கோடா இப்படி இன்னைக்கு இப்படி கிளம்பிட்டியா?
நான் படுத்த படுக்க
நான் படுத்தா உறக்கம் வரல, பாய் விரிச்சா தூக்கம் வரல, பழைய உறவு காரி பாதையில கண்டுக்கிட்ட. அதானே
விருவு விருவு விருவு.
விறுவிறு விறுவிறுன்னு பிடிக்குதா?
5 மணி ஆனா அலறி எந்திரிக்கிற நாங்கு டப்பு நாங்கு டப்பு.
நாங்கிடவா?
எதை என்ன நாங்க கப்பு எதை பிடிச்சி கப்புன்னுக்கிட்டு இருக்க?
ஊசி குத்துனா ரத்த வல்ல கிட்ட கிட்ட கட்டா கிட்ட கட்ட கட்டா.
அப்ப ரத்தம் இல்லை என்ன அர்த்தம்?
ஊசி போல மழை பெய்யுது உச்சி விளக்குதுடா.
உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுது.
கன் கிளாஸ் லாடு, கண் கிளாஸ் லாடு திசு மேரா லவுடு.
கிந்தி கொடாங்கியா?
சூத்திரம் பரசாவு.
சூத்துல எறும்பு அடிச்சிருச்சா?
அத்தி மரத்துல ஆலா மரத்தை காணா. போறது தீப்பட்டியில குச்சி இல்லை.
பொதுநது எப்படா குச்சி இருக்கும்? என்னடா நீ ஆல மரத்தை காணா அத்தி மரத்தை காணோம். என்ன சாமி கோடாங்கி குறிவாக்க வந்தா ஓட்ட குறிவாத்து நம்ம வைத்த போடுங்கன்னு.
வா வா சொல்றேன், ஒழுங்கா சொல்றேன். பும் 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 நத்திங்கரங்க டப்பு.
அப்பு விழுந்து உம்புறம்பு.
வெள்ளிக்கிழமை வா.
ஏன் இப்ப இன்னைக்கு என்ன முடியாதா?
வாப்பா வாப்பா, நீ யாருப்பா?
குறி வாக்க வந்தப்போ நீங்க குறி நல்லா பாப்பியலாம்ல?
உக்கார்.
நல்ல என்ன ஆண் குறியா பெண் குறியா?
உட்கார்றான் வேறான் எவனா குறிவாக்கம் போகும்போது விழுந்து மூக்காந்துட.
விபூதி கேட்டீங்க. நான் பெற்ற இன்பத்தை நீயும்
எந்த குறையும்.
300 ரூபா போச்சு.
தரேன் தரேன். கண்டங்கர்றாக்கப்பா கண்ட.
கண்டகரோட பாம்பாம்லா?
கண்டங்களோட பாம்பு கிலோ 300 ரூபா.
யாரை புடிச்சுக்கிட்டு பேசாம இருங்க, வாயை திறந்தா வச்சு அமுக்கிடுறேன். உக்கார்றா.
பெண்ணடி மகளை அழைச்சு வாய் நேரம்
வந்துரும்பா கோடாங்கி அதுவா வந்துரும்.
காலி ஜானுப்பா வாப்பா.
எப்பா உடுக்கற வாப்பா.
ஒத்த நல்ல முனியாண்டி. ஏ யாரா மாட்டை சென்னைக்கு போறாங்களா? ஏ ஐயப்பா. ஒத்த நல்ல முனியாண்டி உனக்கு ஒய்யார நட நடந்து, ஒய்யார நட நடந்து ஒத்து தண்ணி போன புள்ள உன உச்சி களை புதையில புடிச்சிட்டாண்டி அந்த பொய.
புடிச்சிட்டாண்டி.
அத்த பைய.
பச்சை பாசி தீராதடி மச்சாங்குரி மாறாதடி தேவியே மந்தரம் போடு நீ தந்தரம். ஆளுமா டோளுமா இஜால கடிமா ஆளுமா கேஜி காலேஜ்னு கிராக்கி விட்டா எந்த பெய்யாது இப்படி ஆடுமாடா? பல்லாங்குழி அடவாடி என் மேல புல்லாங்கு சொன்ன என்ன போன வழி போடி பல்லாங்கும்
பல்லாங்குழியாட வாடி.
சைக்கிள் ஓட்டி பழகையில் கண்ணு நாம சாஞ்சி கீழே விழுந்ததெல்லாம் கொஞ்சம். ஐயா மாப்பிள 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 ஜாமீன் மாப்பிள சார் மாப்பிள சார் ஆப்பியகேசன் கை கொடுங்க கை கொடுங்க கங்க்ராச்சுலேஷன். மாப்பிள்ள சார் மாப்பிள்ள சார் ஆப்பியகேசன் கை கொடுங்க கை கொடுங்க கங்க்ராச்சுலேஷன். குலுக்கி குலுக்கி வருது இந்த புள்ள குங்குமமா ஓடி வருது, நடந்து நடந்து வருது இந்த புள்ள நங்கரமா ஓடி வருது.
ஓ
நான் அப்படியே போய் மூர்த்தி தவிர ஒரு அமுக்கு அமைக்கிட்டு வா.
ஏய் அவன் பெரிய நீக்குறோம் அவன்.
ஆத்தி
நீக்கிறவா
ஆயா
ஏய் இவன் ஊர்ல சண்டை ஓடுற முட்டாடா அவன். எந்த பொம்பளைக்காவது பேய் இப்படி வருமா? மூளை வந்துருமா? ஏய் இது அரும்பார் இது பரப்பிட்டுருக்காரு
அரும்பாடு
நாள கிட்டத்துல ஓடப்பா.
ப்ரோ, அதை எப்படியாவது இங்கே கூட்டு வாங்க.
ஐயோ, சம்பளத்துல விட 500 ரூபாய் பிடிச்சுக்க சாமி, நான் போகிறேன்.
எனக்கு லீவு
மாடு பெருங்கொண்ட மாடு.
அணைய முடியாதா?
நம்மளால 5 வாரம் சங்கிலி கொடுத்தாலும் நான் கிட்டத்துல போகலடா.
மூக்கனை கயிற போடுறா. என்னம்மா காஞ்ச சம்பளம் வேணுமா?
குஞ்சு மணியா
ஏ இவ டீச்சராக இருந்திருக்காடா. இந்த அட்னஸ் எடுக்கிறார் பாரு, டீச்சர் பேயிடா.
சாமி மாடை பார்த்தாலும் எனக்கு மலம் தட்டுது சாமி. ஐயோ
பச்சை நல்ல மரத்துல படுத்தையாடி படுத்தையாடி சிலுக்கு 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 மலை உச்சியில போத்த பிச்சி பூவு எங்க நான் கட்டி வச்ச காத்த கட்ட ரொம்ப எங்க.
படுத்தையாடி ஏ படுத்தியாடி ஏ
ஏ அந்த பரதேசி பையன் மகளை இங்க இழுத்துருவாங்கடா. ஏய் அவளை ரெண்டு அற விடுறா மயிர் மக. அங்கே என்ன வண்டி ஓட்டு மயத்தை புடுங்குற?
ஏலா
அண்ணே ஊரில் ஒரு 4 பேர்த்த கூப்பிடுனே. இவன் நம்ம சண்டைக்கு திருறாடா.
ஜேசிபி வருது, ஜேசிபி வருது.
ஏ போய் இழுத்துருவாடா. ஐயாத்தா இங்கே வந்து மண்டி ஓடுத்தாய்.
ஏதோ குறை இருக்கும் போல இருக்கு சாமி, என்ன குறைன்னு கேட்டு சொல்லுங்க.
மேடை தான் குறை பிரிச்சு போட போறியா?
பிரிச்சு மடிச்சிருவோமா?
இங்கே வாத்தா. அவ்வளோதான், சிலிண்டர் தீர்ந்து போச்சு. வந்தா டீப்பு புகையுது இருந்தா நத்திந்து கண்டு கண்டங்கருவ கண்டங்கருவ. ஏன் நல்ல பாம்பு, பச்சை பாம்பு, கருத்து விரியன் சுருள பாம்பு, இங்க வாப்பு.
நல்ல பாம்பு, பச்சை பாம்பு, இதுவோ பாம்பு, இங்கே வாப்பு.
ஏய் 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 ஏண்டா மாடு சூப்பர் மாடு, விளையாட்டு மாடு. ஒரு வீரம் புடி, ஒரு ஆள் புடி. மாடு விளையாட்டு மாடு, ஒரு ஆள் புடி. ஒரு அண்டா. காடமங்கலம் மூர்த்தி தேவர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
என்னண்ணே பேய் காரி துப்புது?
பொம்பளை வாடகைக்கு இந்த வெட்டு வெட்டுதாடா. அத்தா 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 அத்தா. அதில் எவனோ ஆசிட்டை கலந்து வச்சு.
ஜெய் மருதமணி, வண்டியில வரையில மடியில படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்னு இப்ப என்னடா அங்க போய் நிக்கிற? வாடாங்க
ஏ இவங்க கள்ளத்தொடர் வந்திருக்காங்கடா.
வாடாங்க வாடாங்க.
சூப்பர் சூப்பர். அவன் பின்றான்டா.
மருதமணி, நான் பாட்டுக்கு செவனே இருந்தேன். என்ன எவடா போட்டுக்கிட்டு
ஏய் ஏ நீ ஒரு மசுரம் ஆடவனா போடி, உள்ள பாவாடை கட்டலையா?
இந்தா கட்டியிருக்கேன்டா,
ஏ இவளை ஆகிட்டு ஏ இந்த பிரேதத்தை தூக்கிட்டு போங்கடா.
இந்தா பாத்திரா கட்டியிருக்கேன்.
ஏ ஒரு மாதிரியா இழுச்சி எனக்கு பிடிக்காது. நோ
ஜெய் ராதாகிருஷ்ணா, ஜெய் ஜெய்
நோ பலா சொல்ல லேது.
ஜெய். ஜெயப்பிரியா சொல்றத கேட்காத.
என் தம்பி போய் சொல்ல மாட்டேன். ஏ வாடுறாளா இல்லை இழப்புல வர்றாளடா?
ஆடாம போக மாட்டேன்டா. இன்னைக்கு என் தம்பி நாடகம்டா. நான் உழைப்பேன், நான் உழைப்பேன்.
தூக்கி போட்டு உன்னை பொழந்துருவேன். அப்புறம் என்ன உழப்பா? அவளை கொண்டு போய், ஏ அவளை கொண்டு வைக்க, அவளை அறாடா அங்கிட்டு உள்ளே கொண்டு போய்.
மருதமணி, மருதமணி,
இப்படி முட்டி நான் எங்கனையும் பார்க்கலையாடா.
வேலுக்கண்ணா, வேலுக்கண்ணா,
ஏ இவன் என்னடா கபடி பத்துறது மாதிரி போடா.
நீ வாடா.
பாப்பா பாப்பா மைக் ஏற்றி வை, உன்னை வெள்ளிக்கிழமை வந்து வரட்டானே ஏற்றி வேணே. ஏய் வேலுக்குண்ணா ஏத்துறேன். ஏன் மணி
ஹலோ ஹலோ.
போப்பா வெண்ணமேனே. Hello hello hello.
பிறந்த மகன் கதையை கேளையா,
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா.
பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதையை கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மலை முருகன் தானையா. இதை கெட்ட நெஞ்சில் அங்கு தடுக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன்
அவர் மனிதனில்லை பழனி மலை முருகன் தானையா.
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி,
இந்திராணி கண்ணுமணி பெற்றெடுத்த முத்துமணி, தெம்மாரவர் சீமையில ஆண்டதொரு நாணமணி, தென்பாண்டி சீம தேசத்துக்கராசா,
தென்பாண்டி சீம தேசத்துக்கு ராசா,
செந்தில் வடிவேலன் உன் சிரசில் ரோசா. பசும்பொன்னிலே பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி.
பழனி மலை முருகன் தானையா.
சொத்து பத்து கோடி ஒன்று பற்று வச்சு வாழ்ந்ததில்ல,
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்லை.
சொத்து பத்து கோடி உண்டு பற்று வச்சு வாழ்ந்ததில்ல. காடமங்கலம் சொந்த பந்தம் 100 உண்டு பந்தம் என்ன சொன்னதில்லை. ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு,
ஆன்மீக பேச்சு தேவருக்கு மூச்சு.
தேவர் மறைவாளே நெஞ்சங்கள் புண்ணாச்சு. பசும்பொன்னிலே தங்க பசும்பொன்னிலே பிறந்த மகன் கதைய கேளையா, அவர் மனிதன் இல்லை பழனி மல்லை முருகன்தானையா. இதை கெட்ட நெஞ்சில் அங்கு தடக்கும் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும், ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். ஐயா வேற சொன்னா ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். சித்தர் பெயரை தேவர் பெயரை சொன்னால் ஒரு பட்ட மரம் அது பால் கொடுக்கும். அட காஞ்ச மரம் அரு உயிர் தலைக்கும். வீரபாண்டி முத்துக்காளி புதுக்கோட்டை என் அன்பு உறவுகள் சார்பாக இன்னொரு பாட்டு உனக்காக. பத்தி மணக்குதுங்க பசும் பொன்னில் ஊருக்குள்ள, சித்தி பிறக்குதுங்க சிமையெல்லாம் புகழுதுங்க, தேசமெல்லாம் வணங்கி நம்ம தெய்வ திருமகன், நம்ம சிந்தனையில் வெற்றிருக்கும் தேவர் பெருமகன். பத்தி மணக்குதுங்க காடமங்கலம் ஊருக்குள்ள, சித்தி பிறக்குதுங்க சீமையெல்லாம் புகழுதுங்க, தேசமெல்லாம் வணங்கின தெய்வ திருமகன், அவர் சிந்தனையில் வெற்றிருக்கும் தேவர் பெருமகன்.
நாடு உயர வேண்டி நன்மைகளும் செய்த தங்கம்.
நன்மைகளும் செஞ்ச தங்கம்.
நாடு உயர வேண்டி நன்மைகளும் செய்த தம்பம். பாருக்குள்ளே யாவருக்கும் தலை குனிந்ததில்லை. தேவர் பக்தி மனம் என்றைக்குமே நிலை குனிந்ததில்லை. ஐயா பாருக்குள்ளே யாவருக்கும் தலை குனிந்ததில்லை. தேவர் பக்தி மனம் என்றைக்குமே நிலை குனிந்ததில்லை. பத்தி மணக்குதுங்க காடமங்கலம் ஊருக்குள்ள, சித்தி பிறக்குதுங்க சீமையெல்லாம் புகழுதுங்க, தேசமெல்லாம் வணங்கினம் தெய்வ திருமகன், அவர் சிந்தனையில் வீற்றிருக்கும் தேவர் பெருமகன். கண்ணுக்கு கண்ணான மகன் கண்ணி மனம் வெறுத்த மகன். கண்ணுக்கு கண்ணான மகன் கண்ணி மனம் வெறுத்த மகன். பாருக்குள்ளே யாவருக்கும் தலை குனிந்ததில்லை. அந்த பத்தி மனம் என்றைக்குமே நிலை குனிந்ததில்லை. பத்தி மணக்குதுங்க சப்பானி முருகன் ஊருக்குள்ள, சித்தி பிறக்குதுங்க மூர்த்தி தேவர வாழ்த்துதுங்க பாருக்குள்ள, நம்ம பட பாருக்குள்ள யாவருக்கும் தலை குனிந்ததில்லை. நம்ம வீர நிறைஞ்ச காட மங்கள நிலை குனிந்ததில்லை. பத்தி மணக்குதுங்க காட மங்கள ஊருக்குள்ள, சித்தி பிறக்குதுங்க சீமையெல்லாம் புகழுதுங்க, தேசமெல்லாம் வணங்கி நம்ம தெய்வ திருமகன், எங்க அப்ப நாடு போற்றுகின்ற தேவர் பெருமகன். காடமங்கலம் பொன்னுருள் அவர் சார்பாக, காடமங்கலம் அத்தனை கிராம மக்கள் சார்பாக, காடமங்கலம் மக்கள் சார்பாக, தேவர் பேரவை இளைஞர் சார்பாக அம்பளி வழங்கி பெருமைப்படுத்திய அன்புருவுக்கு நன்றி. இந்த நாடகத்தை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற காடமங்கலம் கிராம பொதுமக்களுக்கும், ஒத்துழைப்பு கொடுத்த நல்ல இதயங்களுக்கும், தொடர்ந்து அம்பளிப்பை வாரி எத்தனையோ பேர் கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. MKR அன்பாலய நிறுவனர் என்னுடைய சார்பாக நன்றி. இந்த மண்ணில் பிறந்து எனக்கு நிறையா உதவி செய்த மறக்க முடியாது எனது அன்பு அண்ணன், மதுரையினுடைய அடையாளம் காடமங்கலம் சப்பானி முருகன் மூர்த்தி தேவர், என் அன்பு தம்பி காடமங்கலம் ராஜா மற்றும் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திப்போம். வணக்கம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு ஜலிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு ஜலிக்க வேணும், ஊராரெல்லாம் வாழ வேணும், காடமங்கல கிராமமெல்லாம் நல்லா இருக்கணும், நாங்கள் தொண்டு தொட்டு விழாவில் கலந்து கொள்ளணும். அட காடமங்கலம் ஊரு மக்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் தொண்டு தொட்டு இவ்விழாவில் கலந்து கொள்ளணும்.
நாடு ஜெலிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு ஜெலிக்க வேணும், ஊராரெல்லாம் வாழ வேணும்.
நல்ல மழை பெய்ய வேணும். ஓ.
அன்பு தம்பி கீழப்படாவிலிருந்து வருகை தந்த என் பாச உறவுகள் கீழப்படாவர் விக்கி அவரோட வந்த அந்த உறவுக்கெல்லாம் ஒரு கைதட்டு கொடுக்கலாம். அது தாயமங்கலம் பக்கத்தில் இருக்க அந்த ஊர் கீழப்படாவூர். நன்றி தம்பி. என்ன ராசா? எட்ராசா எங்கள் அண்ணே கப்பல் வியாபாரியா? ஆமாடா, போன வாரம் எப்படியோ சிலிண்டரு கசிவாகி கடல் மீன் வியாபாரி காடமங்கலம் எட்ராசா எங்கள் அண்ணே, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாடு செழிக்கணும் பாடிச்சுன்னா அடுத்த வருஷம் தான் பாட முடியும். நீங்கனே உட்காந்துரு, அடுத்த வருஷம் வந்து பார்க்குறேன். நகலவே கூடாது.